நிறுத்தி வைக்கப்பட்ட பத்து சட்ட முன்வரைவுகளுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளதால் துணைவேந்தர்களை உடனே நியமிக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக முதலமைச்சரை நியமிக்கலாம் என்று தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பத்து சட்ட முன்வரைவுகளுக்கு அரசியல் அமைப்புச் சட்டத்தின் நூற்று நாற்பத்தி இரண்டாம் பிரிவின்படி வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்றும் அவர் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி சட்டப்பேரவையால் நிறைவேற்றி அனுப்பப்படும் சட்ட முன்வரைவுகளை ஆளுநர்கள் காலவரையின்றி நிலுவையில் வைத்திருக்க முடியாது. முதன் முதலில் நிறைவேற்றி அனுப்பப்படும் சட்ட முன்வரைவுகள் மீது மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும். ஆளுநரால் திருப்பி அனுப்பப்பட்டு மீண்டும் நிறைவேற்றி அனுப்பப்படும் சட்ட முன்வரைவுகள் மீது ஒரு மாதத்திற்குள் முடிவெடுக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் கூறியிருக்கிறது. இதன் மூலம் மாநில அரசுகள் இயற்றும் சட்டங்களை ஆளுநர்கள் அவர்கள் விருப்பம் போல கிடப்பில் போட்டு வைக்கும் நடைமுறைக்கு முடிவு கட்டப்பட்டுள்ளது. எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் அதிகபட்சமாக நான்கு மாதங்களில் ஒப்புதல் கிடைத்துவிடும் என்ற நிலை உறுதி செய்யப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் இன்றைய தீர்ப்பு மாநில அரசுகளுக்கு மிகப்பெரிய அதிகாரத்தை வழங்கியுள்ளது. மிகவும் சிக்கலான மாநில அரசுகளின் நலன் சார்ந்து நிறைவேற்றப்படும் சட்டங்களை ஆளுநர்கள் நிறுத்தி வைக்க முடியாது என்ற நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் மாநில அரசின் மாண்பு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. மாநில அரசுகள் சட்டம் இயற்றினால் அதன் மீது ஆளுநர்கள் முடிவெடுக்க கால வரையறை நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று நீண்ட காலமாக பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி வருகிறது. பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் விவகாரத்தில் சிக்கல் ஏற்பட்டதால் லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக முதலமைச்சரை நியமிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியதும் அதன் அடிப்படையில் இயற்றப்பட்ட சட்டங்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்காத நிலையில் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டும் என்று யோசனை வழங்கியதும் பாட்டாளி மக்கள் கட்சிதான். அந்த வகையில் இந்த தீர்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் தமிழ்நாட்டு அரசு பல்கலைக்கழகங்களின் வேந்தர் முதலமைச்சர்தான் என்பது உறுதியாகிவிட்ட நிலையில் தமிழ்நாட்டில் காலியாக உள்ள எட்டு பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் பதவிகளை விரைந்து நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதன் மூலம் மாணவர்களின் நலன்களை தமிழக அரசு பாதுகாக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.